அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஹீரோ இருக்கார் இல்லையா, நம்மளோட சுவாமி, அவருக்கு வந்து ஒரு செம்ம விஷயம் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. 6 வருஷம் ஆயிடுச்சு அவர் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ் வந்து யாரோ செம்மையாக வந்து சூப்பராக கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு தெரியுதா? இது வந்து டைம் ட்ராவல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த கேலண்டரு. இதை வந்து அவருக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. அவ்வளோ நல்லா இருக்குது. 6 வருஷத்தில் இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் இவ்வளோ லவ் கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேலண்டரை வந்து அவ்வளோ அவர் ரசிக்கிறாரு, அவ்வளோ மதிக்கிறாரு அப்படிங்கிறத தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவ்வளோ சூப்பராக வந்து அவர் வந்து அந்த ஸ்டோரியில் போட்டிருக்காரு. செம்மையாக இருக்குது இல்லையா? இது வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் அதை அழகாக வந்து ஃபோட்டோ எடுத்து பிக்சராக போட்டிருக்காரு. செம்மையாக வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதான் போட்டுட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது அவ்வளவு அழகாக இருக்குது இந்த டைம், இந்த கேலண்டர் வந்து இதில் இருக்கிற டைமு வந்து அவ்வளோ மதிக்கிறேன் நான். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு வந்து முக்கியமானது அப்படிங்கிறத வந்து அவ்வளோ அழகாக வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. கேலண்டரை பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. ஃபேன்ஸ் சும்மா வேறு லெவல்னு தான் நம்ம சொல்லணும். பயங்கரமாக வந்து இப்போ அசத்தியிருக்காங்க அப்படிங்கிறதான் அதை அவர் வந்து நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காரு இல்லையா, அது சூப்பருங்க. அந்த விஷயத்தில் நம்ம நிஜமாவே சுவாமியை பாராட்டணும். அவர் எதாக இருந்தாலும் நம்ம ஃபேன்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அதனால் வந்து சூப்பராக வந்து இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அந்த டைமில் வந்து அவர் மடியில் இதை வச்சுட்டு அழகாக வந்து சூப்பராக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து சூப்பராக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அழகான ஸ்டோரி அதில் அவர் போட்டிருக்கிறது. அது பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. இவரை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே வந்து அதையும் எடுத்துப்பாங்க இல்லையா? அதனால் வந்து சூப்பரான விஷயம் சுவாமி. நல்லா இருக்குது உங்களை இது பார்க்கும்போது. அவ்வளோ பக்கத்தில் ஒரு அவார்டு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அவார்டு கொடுத்தவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு அவருமே அதை ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு, மதிக்கிறாரு. அதனால் வந்து சூப்பருங்க, செம்மையாக இருக்குல்ல. சுவாமிக்கு அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்களாக நடக்கட்டும். என்ன சொல்கிறீங்க?